வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக பல்வேறு கோரிக்கைகளுக்காக நம்ம வந்து தாலுக்கா அலுவலகம் அல்லது பிற இதர அரசு அலுவலகங்களில் வந்து மனு தாக்கல் செய்கிறோம். அப்படி மனு தாக்கல் செய்யும்போது அதில் வந்து அதில் இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய அதிகாரிகள் லஞ்சம் கேட்பது வழக்கமான ஒன்றாக அதிகரித்து வருகிறது. இது நாளுக்கு நாள் வந்து விஏஓ, தாசில்தார் மற்றும் இதர அரசு அதிகாரிகள் அனைவரும் லஞ்சம் கேட்பதும் அதை வந்து கொடுக்கும்போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வந்து அவர்களை கைது செய்வதும் இன்று அன்றாடம் செய்தித்தாள்களையும் தொலைக்காட்சி செய்திகளையும் மற்றும் பத்திரிகை ஊடகம் வலைதளங்களையும் வந்து தொடர்கதையாக வந்த வண்ணம் இருக்கிறது. அப்போ வந்து லஞ்சம் வந்து தலைவிரித்து ஆடுவதாக தெரிய வருகிறது, நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது. அது இதை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையின் லஞ்ச ஒழிப்பு வழக்குகள் புள்ளி விவரங்கள் வந்து இதை வந்து அதிகரித்து வருவதாக கோடிட்டு காட்டுகிறது. பொதுவாக இப்படி வந்து அந்த லஞ்ச புகாரில் சிக்கிய அல்லது விஏஓ அல்லது தாசில்தார் வந்து சிக்கிய பிறகு இந்த கோரிக்கை மனு கொடுத்த நபருடைய கோரிக்கை அடுத்த நிலை என்னவாக இருக்கிறது என்பது குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றி தரப்படுகிறதா அல்லது அதோடு அதை பெண்டிங்காக இருந்து விடுகிறதா என்பது குறித்து தான் பார்க்கலாம். பொதுவாக பல்வேறு நபர்கள் வந்து என்ன தங்களுடைய எண்ண ஓட்டத்தில் என்ன இருக்கும்னா, நம்ம பொதுவாக வந்து ஒரு பட்டா மாற்றத்திற்கோ அல்லது இதர கோரிக்கைகளுக்காகவோ அரசு அலுவலகங்களில் அல்லது தாலுக்கா அலுவலகங்களில் மனு தாக்கல் செய்யும்போது அவர்கள் வந்து அதிகாரிகள் லஞ்சம் கேட்கிறார்கள். அப்போ நம்ம வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் புகார் தெரிவித்து அவர்களை வந்து அந்த லஞ்ச வழக்குகளை பதிவதற்கு நம்ம வந்து மனு கொடுத்திருந்தோம்னா அவர்கள் வந்து அதிகாரிகள் லஞ்ச வழக்கில் சிக்கிவிட்ட பிறகு தன்னுடைய கோரிக்கை என்னவாகும், அதோடு நின்று விடுமா அல்லது நடைமுறைப்படுத்தப்படுமா என்ற ஐயப்போக்கு இருப்பதனால் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக மக்கள் அந்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அவர்கள் தகவல் தருவதில்லை, புகார் தருவதில்லை என்ற கருத்தும் நிலவி வருகிறது. அதற்கு அந்த ஐயப்பாட்டை நீக்கும் பொருட்டு தான் இந்த காணொலியில் வந்து நம்ம அதற்குண்டான தகவல்கள் குறித்து பார்க்கலாம். பொதுவாக கடலூர் பகுதியை சார்ந்த கீழ் அழிஞ்சிப்பட்டு என்ற கிராமத்தை சார்ந்த சீனு என்ற நபர் வந்து தன்னுடைய விவசாய நிலம், அவர் ஒரு விவசாயி, அவருடைய விவசாய நிலம் பட்டா மாற்றத்திற்காக பொதுவாக ஆன்லைனில் வந்து மனு தாக்கல் செய்துவிட்டு அதற்குண்டான விஏஓவை சென்று சந்தித்திருக்கிறார். அப்பொழுது அந்த விஏஓ அந்த மனுவிற்கு, இந்த பட்டா மாற்ற மனுவிற்கு ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தால்தான் வந்து மாற்றித்தர இயலும் என்று இந்த சீனுவிடம் கூறியிருக்கிறார். அப்படி இருக்கின்ற சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து அவ்வளவு பணம் வந்து விவசாயியால் தர முடியாது என்று கூறியிருக்கிறார். உடனே வந்து அவர் வந்து விஏஓ பிரபாகரன் என்ற நபர் நாற்பதாயிரம் வந்து நீங்கள் லஞ்சம் கொடுங்க, அதுக்கப்புறம் முடிச்சு தரோம் என்று பேரம் பேசியிருக்கிறார். இருந்த போதிலும் இந்த லஞ்ச பணத்தை கொடுத்து அந்த பட்டாவை மாற்ற விரும்பாத விவசாயி சீனு அவர்கள் உடனே கடலூர் லஞ்ச ஒழிப்பு துறைக்கு வந்து புகார் தெரிவித்திருக்கிறார். அந்த புகாரின் பேரில் அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் ரசாயனம் தடவிய அந்த நோட்டுகளை வந்து விஏஓக்கு கொடுப்பதற்காக சீனுவிடம் கொடுத்து அனுப்புகிறார்கள். விஏஓ வந்து அந்த லஞ்ச பணத்தை பெற்றுக்கிறார். பெற்றவுடனே அங்கே அருகில் மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் வந்து உடனடியாக கையும் களவுமாக அந்த விஏஓ பிரபாகரனை கைது செய்து தாசில்தாரிடம் அழைத்துச் சென்று விசாரணை செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைக்கிறார்கள். இப்படியான நடைமுறை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இது ஒரு எடுத்துக்காட்டு தான். இது போன்ற பல்வேறு இடங்களில் பல்வேறு விஏஓக்கள், பல்வேறு தாசில்தார்கள் மற்றும் காவல்துறையில் மற்றும் இதர அரசு துறைகளில் வந்து எல்லா இடங்களிலும் வந்து இன்றைக்கு லஞ்ச லாவண்ய நடமாட்டம் என்பது சர்வ சாதாரணமாக இருக்கிறது என்பது மக்களுக்கு தெரியும். அதாவது யாரும் இல்லை என்று வெளிப்படையாக வந்து அதிகாரிகள் மறுக்கலாம், அரசாங்கம் மறுக்கலாம். ஆனால் மக்கள் தான் அதில் வந்து அன்றாடம் வந்து அந்த கோரிக்கைக்காக அலுவலகங்களுக்கு செல்லுகின்றனர். அதனால் மக்களுக்கு தெரியும் என்ன நடைமுறை அப்படிங்கிறது. இது வந்து வெளியில் வரக்கூடியது ஏதோ ஒரு சில வழக்குகள் தான். ஏதோ ஆயிரம் பேருக்கு ஒருவர் வந்து லஞ்சம், ஆயிரம் நபர்கள் லஞ்சம் பெறும் இடத்தில் ஒரு நபர் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையால் கைது செய்வார். ஏன்னா லஞ்ச ஒழிப்பு போலீஸ் இயங்குகிறது என்ற நிலைப்பாடு வேண்டும் அல்லவா? அதனால் அவங்க லஞ்ச ஒழிப்புத்துறை அவர்களுடைய புள்ளி விவரத்துக்காக நாங்கள் செயல்பாட்டில் தான் இருக்கிறோம், நாங்கள் வந்து வழக்கு பதிந்து கொண்டு தான் இருக்கிறோம், இந்த ஆண்டுக்கு இத்தனை வழக்குகள் பதிந்திருக்கிறோம் அப்படின்னு என்று புள்ளி விவரம் காட்டுவதற்காகத்தான் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அந்த வழக்குகளை பதிவதாக தெரிய வருகிறது. அதற்கப்புறம் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகு அது வந்து விசாரணைக்கு வருகிறதா, விசாரணை எவ்வாறு முடிக்கப்படுகிறது, ஒரு சாய்வாக அரசு அதிகாரிக்கு சாதகமாக விசாரணை முடிக்கப்படுகிறதா அல்லது அந்த லஞ்சம் பெற்ற அதிகாரிக்கு சன் தண்டனை கிடைக்கிறதா என்பதெல்லாம் அது வந்து திரைமறைவான விஷயமாக இருக்கிறது. அதற்கடுத்து அது என்ன நடக்கிறது என்பது வெளிப்படையாக தெரிய வராத சூழலாக இருக்கிறது. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கோரிக்கை மனு கொடுத்த விவசாயினுடைய நிலை என்ன? பட்டா மாற்றத்துக்காக மனு கொடுத்தார் இல்லையா, அவருடைய மனு அதுக்கு அடுத்தபடி பட்டா மாற்றம் பெறுமா பெறாதா என்ற நிலை கேள்வி இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையால் அதிகாரி வந்து கைது செய்யப்பட்ட பின் எந்த கோரிக்கைக்காக ஒரு நபர், அதாவது பொதுமக்களாக இருக்கலாம், இந்த இந்த விவசாயி சீனுவாக இருக்கலாம், அவர் கோரிக்கை கொடுத்த வந்து அதை நிறைவேற்றி அடுத்த அந்த இடத்திற்கு வரும் அதிகாரி அதை வந்து சரியான முறையில் நிறைவேற்றி தருவார். அதனால் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் வந்து வெற்றிகரமாக அதை நிறைவேற்றி தரப்படும் என்பது இது வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தக்கூடிய சூழலில் இந்த காணொலி பதிவு செய்யப்படுகிறது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார் தெரிவித்து அதிகாரியை வந்து லஞ்ச வழக்கில் வந்து சிக்க வைத்து விட்ட பிறகு உங்களுடைய கோரிக்கைகள் உடனடியாக அடுத்து வரும் அதிகாரியால் நிறைவேற்றி தரப்படும். இது வந்து மக்களாகிய நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த காணொலி. அதனால் பயப்பட தேவையில்லை. மக்கள் வந்து லஞ்ச ஒழிப்பு துறையில் வந்து அதிகாரி மாட்டிய பின்பு உங்களுடைய கோரிக்கைகள் வந்து பெண்டிங் ஆகிவிடும் என்று நீங்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. உங்களுடைய கோரிக்கைகள் அடுத்தபடியாக உடனடியாக நிறைவேற்றி உத்தரவாதத்துடன் தரப்படும். பொதுவாக மக்களாகிய நாம் வந்து லஞ்ச ஒழிப்பு துறையின் அதிகாரியுடைய அதாவது ஃபோன் நம்பர் மற்றும் முகவரியை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்ற சிக்கல்களை உங்களிடம் அதிகாரிகள் லஞ்சம் கேட்கும்போது உடனடியாக நீங்கள் அவர்களுக்கு புகாரோ தகவலோ தெரிவித்து உடனடியாக உங்களுடைய பிரச்சனைகளை வந்து அந்த புகார் மனு மூலம் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்கலாம். உங்களுடைய கோரிக்கைகளையும் உடனடியாக நிறைவேற்றிக் கொள்ளலாம். பொதுவாக சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருகிறது. சட்டம் எனக்கு தெரியாது என்பதால் நான் இந்த குற்றத்தை செய்துவிட்டேன் என்ற கருத்தை நீதிமன்றம் எக்காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாது, சட்டமும் ஏற்றுக்கொள்ளாது. ஆகவே சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை பரவலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. நண்பர்களே, இது கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த தகவல்கள், நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் நீங்கள் வந்து சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் திரையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து தெரிவிங்க, அல்லது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதற்கு உடனுக்குடனான பதில்களை நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம் அல்லது வீடியோவாக பதிவு செய்கிறோம். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.